Southern, South Western, South Central Railway சார்பா சென்னைக்கு சில சிறப்பு ரயில்கள் இயக்க போறதா அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. Nagercoil to Tambaram, Thiruvananthapuram North to Chennai Central, Coimbatore to Chennai Central, Bengaluru to Chennai Central, Secunderabad to Chennai Egmore இப்படியான பல சிறப்பு ரயில்கள் இயக்க போறதா அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அதுல முதலாவதா நாகர்கோவில் டு தாம்பரம் இடையே திருநெல்வேலி, கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம் வழியா இந்த வண்டி இயங்க இருக்கு. வண்டி எண் 06012 Nagercoil to Tambaram super fast special train December 7ஆம் தேதி நைட்டு 11:15க்கு நாகர்கோயிலிருந்து கிளம்பி மறுநாள் காலையில 11:15க்கு தாம்பரம் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06011 Tambaram to Nagercoil super fast special train December 8ஆம் தேதி ஈவினிங் 3:30க்கு தாம்பரத்திலிருந்து கிளம்பி மறுநாள் அதிகாலையில 4:15க்கு நாகர்கோவில் ரீச் ஆகுது. இந்த வண்டியில செகண்ட் ஏசி 2, தேர்ட் ஏசி 6, 7 sleeper, 4 general second class, ஒரு செகண்ட் கிளாஸ், ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேனோட மொத்தமா 21 பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கான நிறுத்தங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா திருவனந்தபுரம் நார்த் டு சென்னை எக்மோர் இடையே கோட்டயம், திருச்சூர், பாலக்காடு, திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியா இந்த வண்டி இயங்க இருக்கு. வண்டி எண் 06108 Thiruvananthapuram North to Chennai Egmore express special train December 7ஆம் தேதி ஈவினிங் 3:45க்கு திருவனந்தபுரம் நார்த்ல இருந்து கிளம்பி மறுநாள் காலையில 11:20க்கு சென்னை எக்மோர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06107 Chennai Egmore to Thiruvananthapuram North express special train December 8ஆம் தேதி மதியம் 1:50க்கு சென்னை எக்மோர்ல இருந்து கிளம்பி மறுநாள் காலையில 8 மணிக்கு திருவனந்தபுரம் நார்த் ரீச் ஆகுது. இந்த வண்டியில third AC 2, sleeper 8, general second class 8, 2 second class மொத்தமா 20 பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு கொல்லம், செங்கனூர், திருவல்லா, கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், ஆலுவா, திருச்சூர், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா கோயம்புத்தூர் டு சென்னை சென்ட்ரல் இடையே திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியா சிறப்பு ரயில் இயங்க இருக்கு. வண்டி எண் 06024 Coimbatore to Chennai Central express special train December 7ஆம் தேதி கோயம்புத்தூர்ல இருந்து நைட்டு 11:30க்கு கிளம்பி மறுநாள் காலையில 9:20க்கு சென்னை எக்மோர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06023 Chennai Central to Coimbatore express special train December 8ஆம் தேதி மதியம் 12:20க்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து கிளம்பி மறுநாள் நைட்டு 10:30க்கு கோயம்புத்தூர் ரீச் ஆகுது. இந்த வண்டியில செகண்ட் ஏசி 1, தேர்ட் ஏசி 1, 19 sleeper, 2 second class மொத்தமா 23 பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க இருக்கு. இந்த வண்டிகளுக்கான நிறுத்தங்கள் பார்த்தோம்னா திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்கள் நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா KSR Bengaluru to Chennai Central இடையே கிருஷ்ணராஜபுரம், காட்பாடி, அரக்கோணம் வழியா ஒரு சிறப்பு ரயில் இயங்க இருக்கு. வண்டி எண் 06257 KSR Bengaluru to Chennai Central express special train December 8ஆம் தேதி காலையில 8:05க்கு KSR பெங்களூர்லேருந்து கிளம்பி மதியம் 2:45க்கு சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06258 Chennai Central to KSR Bangalore express special train Chennai சென்ட்ரல்ல இருந்து அதே தேதியில டிசம்பர் 8ஆம் தேதி ஈவினிங் 4:10க்கு கிளம்பி நைட்டு 10:45க்கு KSR Bangalore reach ஆகுது. இந்த வண்டிக்கு second AC 1, third AC 1, 11 sleeper, 4 general second class, 2 second கிளாஸோட மொத்தமா 20 பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு யஷ்வந்த்பூர், கிருஷ்ணராஜபுரம், பங்காரப்பேட், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில்கள் நிறுத்தம் வழங்கியிருக்காங்க.
இந்த வண்டி முழுக்க பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ஒரு வண்டியா இருக்கு. அடுத்ததா கேஎஸ்ஆர் பெங்களூரு டு சென்னை எக்மோர் இடையே கிருஷ்ணராஜபுரம், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியா ஒரு சிறப்பு ரயில் இயங்க இருக்கு. வண்டி எண் 06225. KSR Bengaluru to Chennai Egmore express special train December 7ஆம் தேதி காலையில 8:05க்கு கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து கிளம்பி மதியம் 2:45க்கு சென்னை எக்மோர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06256 Chennai Egmore to KSR Bangalore express special train அதே தேதியில டிசம்பர் 7ஆம் தேதி ஈவினிங் 3:45க்கு சென்னை எக்மோர்லேருந்து கிளம்பி நைட்டு 10:45க்கு கேஎஸ்ஆர் பெங்களூர் ரீச் ஆகுது. இந்த வண்டிக்கும் அதே கம்போசிஷன் தான். Second AC 1, third AC 1, 11 sleeper, 4 general second class, 2 second கிளாஸோட மொத்தமாக 20 பெட்டிகளோட இந்த வண்டி எங்க இருக்கு. இந்த வண்டிக்கும் யஷ்வந்த்பூர், கிருஷ்ணராஜபுரம், பங்காரப்பேட், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில்கள் நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. இந்த வண்டியும் முழுக்க பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ஒரு வண்டியா இருக்கு. அடுத்ததா செகந்திராபாத் டு சென்னை எக்மோர் இடையே வாராங்கல், மக்பூபாபாத், விஜயவாடா, ஓங்கோல், நெல்லூர் வழியா ஒரு சிறப்பு வண்டி எங்க இருக்கு. வண்டி எண் 07146. Secunderabad to Chennai Egmore express special train December 6ஆம் தேதி ஈவினிங் 6:40க்கு செகந்திராபாத்லேருந்து கிளம்பி மறுநாள் காலையில 8 மணிக்கு சென்னை எக்மோர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 07147 Chennai Egmore to Secunderabad express special train December 7ஆம் தேதி மதியம் 12:30க்கு சென்னை எக்மோர்ல இருந்து கிளம்பி மறுநாள் அதிகாலையில 3 மணிக்கு செகந்திராபாத் ரீச் ஆகுது. இந்த வண்டியில third AC 9, 5 third AC economy, 4 general second class, ஒரு செகண்ட் கிளாஸ், ஒரு லக்கேஜ் கம் பிரேக்கோனோட மொத்தமா 20 பெட்டிகளோட இந்த வண்டி எங்க இருக்கு. இந்த வண்டிக்கு காசிப்பேட், வாராங்கல், கேசமுத்திரம், மக்பூதாபாத், கம்மம், விஜயவாடா, தெனாலி, சிராலா, ஓங்கோல், நெல்லூர், கூடூர் ஆகிய ரயில் நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. இந்த எல்லா வண்டிகளுக்குமான முன்பதிவு தொடங்கி நடந்துட்டு இருக்கு. மறக்காம முன்பதிவு பண்ணிக்கோங்க. மேலும் ரயில் பத்தின தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.